எங்க
ஆசையாய் மலரெடுத்து பாதமுட பூஜை செய்தார்.
நல்லா இருமா உமா, வாழ்குவாய்.
கப்பூர வீடு வேறு கரங்களால் ஏந்தி வந்த பொன்னானா திருவடியே நாங்க போற்றி செய்த மன்னாவா.
பார்வதா,
மன்னா சரினமே
சாப்பிட்டாளா?
மன்னா சரினா
மா பார்வதா,
என்னாசை நாதா
தேவி,
உங்கள் பாதமே நான் போற்றி செய்வேன்.
எழுந்திரி எழுந்திரி.
தம்பி பள்ளியே நான் மலரடிப்பேன்.
பார்வதா,
மன்னா
இந்தா தேவி.
மலரடி நான் போற்றி செய்வேன். என் ஆசை நாதா உங்கள் பாதா மன்னா பார்வதா என் மன்னவ துறையே மன்ன போட்டியே உன் திருவடியா.
அப்படியா?
சின்ன சின்ன திருவடி பாவாரம் உங்கள் பாவாரம் ஆவாரமான பணிந்தே.
பார்வதா, உமா,
என்னங்க என்னங்க உன் பாதார வந்த கமலத்திற்கு இந்த சக்தி தேவியும் இந்த கெங்க தேவியும் கங்கா தேவியும்
பரமேஸ்வரி, கங்கை இறக்கி விட்டாய்.
கங்கா சக்தி தேவி கங்கா தேவிகளும் உங்க பாதத்திலே அதாவது அன்றாட ஒரு பத்தர் சித்தர்கள் பத்தர்கள் சோங்கி சொங்குமான ஆண்டி அரசு அத்தனை பேர் வந்து உங்க பாதத்தை பணிவாங்க.
மன்னா
ஆமாம்.
இன்று தினம் உங்களுடைய இரண்டு தேவிமார்களும் பணிந்து சுவாமி பணிந்து.
அப்படியா பார்வதா?
அண்ணவா
மன்னா
நீங்கள் எம்முடைய பாதத்தை பிடித்ததனால் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும்?
ஏ எப்படி
அம்மா, எந்த திருப்பாதமான மன்னா
என்னங்க
அண்ணா
என்னது?
தங்கமான பொருத்தமா இருந்தா பரவாயில்ல.
பார்வதா தேவி வந்தனமாடி புரிந்து
மன்னவா
ஆ
ஆமா
உட்காருங்க.
ஓ மாமா
ஓர் வாங்கலிக்கு கோணிந்தாலும்
சுவாமி மன்னா
பார்வதால் எங்கேயே
சுவாமி
கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வம் என்று பாவித்து காலை மாலை இரு தினங்களும்
சரி. ஆ இருவரும் கணவனுடைய பார்த்தாயே புருஷன எங்களுக்கு ஏத்த கணவன்.
என்ன காடுனா ஊமக்காடா? ஆமா.
ஹைட்டு வெயிட்டு உடம்பு கிடுமா.
என்ன செல்வராஜ் ஐயா ஊஞ்சைக்காட்டை சேர்ந்தவர்.
ஆ ஆமா. ஆ ஆ
அவர் சொத்திலிருந்து ஐம்பது ரூபாய் இந்த பச்சியம்மனுக்காக வழங்கியுள்ளார்.
அதாவது நாடகுழுவுக்காக பத் ஐம்பது ரூபா.
வழங்கியிருக்கிறார்.
அவங்க குடும்பம் எப்படி?
எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா.
ஆண் போன பக்கம் அரசுபட்டாறு, பெண் போன பக்கம் பெற்று பெருகி கூட்ட குலையாமல் கொண்ட பூ ஓடாமல் இந்த பச்சையம்மன் அருள்பாலித்து என்றென்று சுகத்தோடு இருக்க வேண்டும் இந்த அம்மனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி.
ராமோஜி
ராமோஜ்
தேவி, எம்முடைய வாதத்தை விடுந்ததனால் இந்த பரந்ததோறும் வையகத்தில் என்றென்றும் என்றென்று சுகத்தோடே இருப்பீர்கள் இருவருமே.
எங்க சரி. ஆ அப்படியே அபி சுவாமி.
தேவி கண்ணே,
மன்னா இருவர்களும் இன்றுதான் உன்னுடைய இடத்துல அதாவது தங்கை கெங்கையை அது தலையில இருப்பாங்க.
கூட வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பேர்த்து இடிக்குதா? இப்படி வச்சுக்கிறேன் பேசிக்கு.
மன்னா, இன்னைக்கு இருவர்களும் சேர்ந்து நாங்க உன்னுடைய இடத்துல ஒரு ஆசையான வார்த்தையை ஒண்ணு கேட்கலான்னு இருக்கிறோம்.
ஆமா, ரெண்டு பேருமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்றதே பெருச்சு.
ஆமா ஆமா. ஆ
என்னம்மா கேக்குறீங்க கேளுங்க. பாம்பு கடிச்சு நல்லா நறுக்குன்னு கேள்றி.
நீ கேக்குறதே கேக்குற, அப்படியா? நான் கேக்கட்டா?
நீ கேட் பாருக்கா பஸ்.
அப்படியா?
மன்னா தேவி மன்னா என்னால வேலாயிலே
மண்ணா எங்களையா மண்ணா ஏன் நினைத்தா என்ன காரணம் என்று கேட்கிறீங்களா?
எதற்காக சுவாமி மன்னா, எதற்காக அழைக்கிறீங்க?
எங்க வேணுமா? அஜித் சொல்ற மாதிரி ஏழு மணிக்கா?
அடியே பஞ்சாடை மெத்தையிலே தேவி நம்ம படத்திலே லைகள் புரிவோம்.
சரிங்க சரிங்க.
அடி வாருமாடி எந்த தேவியாரே.
படிக்கலாமா?
ஆ ஐயோ,
மன்னா ஒழுங்கா காட்டுங்க.
ஆமா
மன்னா,
சொல்லுடி.
இன்னார வேலையிலே எதற்காக இருவர்களையும் சொல்லி அழைத்திருக்கிறீங்க?
எதற்காக சுவாமி?
எதுக்கு கூப்பிடுங்க கேட்டியா? எனக்கு இன்னைக்கு கால் கையெல்லாம் வலிக்குது.
சரி,
ஒருத்தர் காலை பிடிங்கி ஒருத்தர் கையை பிடிங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா?
அப்படியா மன்னா?
வா பஞ்சனைக்கு போலாம். ம்
பஞ்சானி மெத்தியில போய் காலகை நம்பருக்கு தான் கூப்பிட்டீங்களா? ஏன் பத்தாளக்கார அட புருஷன் பொழுகிதையா மனுஷன்.
வாய்
காலையில எந்திரிக்கிறது, காலை கடன் முடிக்கிறது, நான் படையலுக்கு போறேன் படையலுக்கு போறேன்னு சொல்லி என் புருஷன் இதே வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நாங்க நினைச்சது மட்டும் நடக்க மாட்டோம்.
மன்னா, எனக்கு கையை கடிச்ச வாக்கி
டேய் உன் கையை கட்டுற எங்கடி என் கையை கடிக்க வரப்பா?
ஏங்க கையை கையை வலிச்சாலும் காலை வலிச்சாலும் நாளைக்கு சரி பண்ணிடுறோம்.
ம் ஆ ஏ இங்கெல்லாம் வா வெளியே ப பத்து பேர்த்துக்கு முன்னாடிலாம் சொல்ல முடியாது.
இன்னைக்கு இது சொல்றத கேளுங்க.
வா படுக்க போலான்னு வா போங்க.
இல்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கும் இன்னைக்கு ஒரு நாளைக்கும் எதை வலிச்சாலும்
ஒரு நாள்
படுக்கு படுக்கு மலாரு.
எதை வலிச்சாலும்
ஏ சரியா சரியா.
ஒரு நாளைக்கு மட்டும், ஒரே ஒரு நாளைக்கு மட்டும்.
ஆ இந்த கையை பெயர்த்த புரோட்டா கையில போய் மாவு பெய்யுங்கன்னா ஆளுக்கு ஐம்பது கிலோ மாவு பெயரும்.
ஏய்
ஐயோ, அது இல்ல, இத்தனை நாள் அங்க போற இங்க போறீங்க, ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஒரு இடம் கொடுங்களே.
ஆ ஆ அது பட.
ஏங்க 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 நான் தான் முன்ன போலாம்.
ஏங்க நான் முன்னங்க
டேய் முன்னையா பொண்ணையா யார்
ஆ
எங்க ஏதோ ஒன்று எடுத்து போடுங்களா.
சரி சரி.
ஓய் என்னப்பா
அடுத்த வருஷம் யாரு? அடுத்த வருஷம் யாரு?
சேர்ல உட்காந்துட்டு எப்படி பண்ணுவீங்க?
அவர் என்ன கிருஷ்ணனா?
வா சொல்றேன் வா. உன்னை கூட்டு போய் வச்சு கூட்டு போய் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு இப்படித்தான் பண்ணணும்னு ஒன்று சொல்லிலாம் தர முடியாது.
ஆ
ஆ அதெல்லாம் சுய அறிவு தான் தோணணும். போ
ஆ அவனுக்கு லீவ் கொடுத்துரு, அவனுக்கு லீவ் கொடுத்துரு.
போ, நீ வேலைக்கு வாங்க போ.
அண்ணா என்னங்க?
ஆ தேவி எங்க இன்னொருத்தி
அண்ணா ஆமா,
கண்ணே. ஆ பொட்டிக்கு
ஐயோ ஐயோ,
சேர ஒழிச்சு விடாதீங்கடி. ஆளுக்கு எழுபது கிலோ பின் நடக்குது.
ஏங்க
ஆ நானூறு சேரு. என்னடி யோசிக்கிறீங்க?
ஒன்றும் வச்சுக்காதீங்க, பேசாம படுத்து நாங்க எல்லாம் பண்ணிக்கிறோம்.
ஆ
நண்பா தாத்தா இதோ கைலகிரி வந்து விட்டோம்.
ஆ ஆமா
என் தாத்தா பாட்டி எல்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஆமா.
அதனால போய் பார்த்து வரலாமா?
ஆ போலாம் போங்க.
தாத்தா பாட்டி,
ஓ பாட்டி,
ஓ பாட்டி,
ஓடு பாட்டி, ஓ பாட்டிங்க.
ஓ தாத்தா, டேய் ஓ தாத்தா, ஏய்
ஓ தாத்தா, ஓய் தாத்தா. இந்த அக்கா
ஓய் ஏங்க
ஏன்னா இத்தனை தாத்தா கூப்பிட்டோம், காது கேட்கல, உள்ள என்ன வந்து தெரியல.
ஆ ஆமா ஆமா,
தாத்தா வீட்டுல போற அவங்க என்னடா போலாம் தாத்தா பாட்டி வச்சாரா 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 வச்சாரா.
நம்மளுக்கு என்ன, நம்ம தாத்தா போடுதானே.
நாராயணா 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 நாராயணா.
ஏங்க உள்ள வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க
போனா போனா
ஏண்டி என்னடி என்னடி?
ஏங்க நாமளும் ஏதோ ஒரு அளவு சந்தோஷமா இருக்கிறோம். இந்த கலக வேலை ஏன் இப்படி வந்து இப்படி பண்றான்?
ஏங்க இன்னைக்கு தான் உங்களுக்கு நல்லா, இன்னைக்கு தான் ஏதாவது சந்தோஷமா இருக்கலாம் மனசு
என்ன?
ஆ
ஆசையோட இருந்தான். அதனால தாள வேற லாக் பண்ண வந்துட்டேன்.
ஆமா ஏண்டி
இப்பதான் தாள் போட வந்துட்டேன்.
சுவாமி
படுக்க வந்தீங்க, படுக்கறை சாத்தி பிட்டு வரணும்.
ஏங்க அது டெய்லி ஜாத்திரை மாதிரி இருந்தா தெரியும், புதுசா வந்தீங்க என்ன தெரியும்?
அப்படியா?
ஏங்க
திறந்து வீட்டுல நாய்
நான்
நாய் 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 பூதுமா.
நாய் பூந்த மாதிரி பூந்து. டேய் இங்க வாடா.
ஏன்டா டேய் என்னடா திருட்டு புண்டாட்டு படிக்கிற?
தாத்தா
போடாங்க போறாங்க போடா, ஏய் போடா. இல்ல ஏன்னா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்ல. ஏன்னா வந்து டின்னு பேர்லாட்டா அரிசி மூட்டை எடுத்து சோடி கொடுக்கலாம் தெரியாது ஏதோ. ஆமா ஒரு புருஷன் முன்னாடி தனியா இருக்கிறாங்கன்னு சொல்லி ஏன்னா கதவை தட்டி பிடி வர மாட்டா, இல்ல கூப்பிட மாட்டியா?
நான் தான் கூப்பிட்டு பேசல.
என்ன புண்டன்னா பேசுற?
நான் அதனால வீட்டு நம்ம வீட்டுல போறது எனக்கு என்ன
ஏங்க இப்ப என்னன்னு கேளுங்க.
என்னடே கலகம்
ஏன்டா டேய் நம்புடா, நீ நானுமா கட்டணும்?
என்ன
ஏன்டி இவன் தான் சொல்றானா, நீ என்னடி கேட்டு
தாத்தா
இங்க பாருங்க.
இருக்கிறீங்க? டேய் ஓத்தாவா அறா ஓத்தா.
ஏங்க பாருங்க, ஏங்க இருமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம்?
ஏங்க எதுவுமே இல்லாதையா பண்ணுனீங்க?
ஆமா, எப்ப அது என்ன இவன் என்னன்னு கேக்குறான், எனக்கு ஒண்ணும் புலப்படல.
டேய் டேய் கண்ணு வாடா, போற நாள் சொல்றேன்.
இங்க வாயா போலாம்.
டேய் போடாங்க.
என்ன
தாத்தா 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 என்னடா?
டேய் டேய் என்னடா என்னடா தாத்தா தாத்தா போட்டு கிழிக்கிறான் உன தாத்தா?
ஏண்டி ஏண்டா டேய்,
இல்ல
ஒரு விதிமுறை இருக்குது. யார் வீட்டுக்குள்ள போந்தாலும் அனுமதியோட போதணும்.
ஆமா ஆமா,
அனுமதி இல்லாம பூந்துக்கிறான். இவனை அடிச்சு துரத்துக்கிட்டு இருந்த நாய.
ஏண்டா இங்க பாரு, எல்லாம் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு.
பாட்டி பாட்டி நானும் கூப்பிட்டு பார்த்தேன், யாருமே பேசல.
ஓய் ஆ ஆ
சரி யாரும் இல்லைன்னு சொல்லி நான் வீட்டுல பூந்துட்டேன்.
அட சகல வாங்கி உன்னை கொல்லாம விடுவோமா?
ஐயோ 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 ஐயோ
ஏய் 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 பானி பானி
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய்
ஐயோ
ஏடா ஐயோ, ஏய் போடா போடா, என்னடா வாடா. ஏய் டேய் ஏய் என்ன
பாட்டி என்ன அடிக்காத, எனக்கு வேண்டாம் பாட்டி.
அடிக்க கூடாதா?
அடிக்க கூடாதாடா? டேய் கலகா.
பாரு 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 பாட்டி பாரு. பாட்டி நான் என்ன பாவம் செய்தேன் பாட்டி?
ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஏடா டேய்
பாட்டி பாட்டி நீங்க அடிச்சாலே
ஏய் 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 போடா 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 ஏய்
ஐயோ
என்னடா?
போடா ஏய் போடா போடா
டேய் போடா போட கலகம். என்னடே ஒன்னா நம்பர் கலகம் போடா.
ஏய் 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 ஏய்
ஏண்டா?
ஏய் நிறுத்து.
ஏய் என்ன பண்றது பண்ணி இடம் ஒப்பேரிக்கிற?
டேய்
பாரு, ஒரு நாரதன் கூட பார்க்காம நீங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டீங்கல்ல தாத்தா.
ஆ
டேய் யா என்னடா கண்ணு சொல்ற?
ஏடா
யாரா இருந்தாலும் யாருடைய அனுமதி பெற்ற பின்பே வீட்டுக்குள்ள நுழையணும்,
சரி,
ஏடா டேய்
அதுதான் விதிமுறை. ஏன்டா நீ திறந்து விட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சு விட்டு.
நீ தேவர் தானே, நீ ஒரு ஈஸ்வரன் தானே.
ஆமாடா ஈஸ்வரன்.
ஒரு மானி மானிடு பண்றது தப்பு.
என்ன தப்பு?
ஏன்னா ஒரு தேவர்ல இந்த மாதிரி செஞ்சா ஏன் மானிடு பண்ண மாட்டாங்க?
ஏண்டா
டேய் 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 ஏன் அவங்களுக்கு ஆசை இருக்காதா?
ஏன்டா தேவர் பண்ணக்கூடாதா?
ஏடா ஆசை இருக்காதா? ஏடா டேய் ஏடா ஏன் பேசுற? டேய் போடா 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 டேய் போடா போடா போடா.
யாரு பண்
ஏய் ஏய்
இரு இரு சொல்றது.
பார்வதி இரு.
ஏண்டா டேய் யாரு பண் ஆ
அதனால ஒரு தேவரை இந்த மாதிரி பண்ணா மானிட பக்கம் மட்டும் ஏன் பண்ண மாட்டாங்க?
ஆ
நீங்க கட்டளை இட்டது என்ன தேவர் சபையில?
தேவர் சபையிலே ஆணும் பெண்ணும் பகலிலே நிர்வாணமா குளிக்க கூடாது, உடலுறவு கொள்ளக்கூடாது, எப்படி பகலில் உறங்கக்கூடாது, இப்படி என்று தேவர் சபையிலே தேவேந்திர கட்டளையிட்டார்.
ஆமா. ஆ ஆ
இப்ப அதுக்கு என்னடா வேணுங்கிற?
அது நீங்க தேவர் பச்சை பகல்ல இந்த மாதிரி பண்ணுனா
என்னடா கண்ணு கண்டுகிட்ட?
அதனால நீ பாட்டி ரெண்டு பேரும் கட்டி பிடி பார்த்து பாத்துட்டு
டேய் என்ன டேய் படுத்தா குத்தம் இல்லடா, பண்ணாதான் தப்பு.
டேய் டேய்
இல்ல
நான் படுத்துட்டு தான். டேய் உன்கிட்ட விளக்கம் சொல்லணும்.
டேய் எங்க வீட்ல நாங்க
அதனால
எதுக்குடா வந்த?
டேய் டேய்
ஒரு நாரதனை பார்க்காம அடிச்சு விட்டீங்களா?
எதுக்குடா வந்த? டேய் போடாங்கிற.
டேய் நான் என்
அடிச்சு விட்டீங்களா?
டேய் அடி அவன.
புருஷனோட நான் எதை வேணா பண்ணி விட்டேன். ஏய் நான் பக்கத்து வீட்டுக்காரர் போட்டு படுத்திருந்தேன்.
டேய் அடியா அடியாத மாடு படியாத அடி அவன.
இல்ல என் பக்கத்து வீட்டுக்காரர் ஏடா ஏடா பக்கத்து வீட்டுக்காரர் போடா போடா.
டேய் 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 வெள்ளிங்கிரி விட்டு போடா.
போடா.
நான் போறேன்.
கல்லோ
டேய் தொப்பை சரிச்சு போடுவோம் அப்படியே.
டேய் பண்ணி தீக்கிற மாதிரி தீச்சு விடுவ ஓடி போயிரு.
நீங்க என்ன அடிச்சு விட்டீங்களா?
ஆமாடா.
என்ன அடிச்சதுனால ஒரு நாரதனை பார்க்காம அடிச்சு விட்டீங்களா?
ஆ என்னத்த என்
பாரு, ஆடி மாச காத்துல எச்சல எப்படி பறக்குதோ,
அம்மியே பறக்குமுடா ஆடி மாச்சு காய்ச்சலா.
எப்படி பறக்குதோ உங்க மான பங்கத்துல காத்துல பறக்கும்ல.
ஆ
என் நாரதல்ல
போடா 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 டேய் போடா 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 போடா.
போடா டேய். அழக கலந்து போடா.
ஏங்க இவன்லாம் ஒரு ஆளு.
ஏய் டேய் சந்திரனை பார்த்து நாய் குடிச்ச நாய் கேடா சந்திரனு கேடாடி.
நாய் தான் கேடு.
அவன் நாய் நான் சந்திரன் வாடி போனான்.
வாங்க போலாம்.
வாங்க போடா.
ஆமா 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 ஆமா.
அங்கே அந்த மாதிரி நடந்துருச்சு. எல்லிங்கிரி சென்றோ அங்கே அதே மாதிரி நடந்துருச்சு. எங்க போகணும் தெரியுமா?
எங்க
தங்கு சுபாபுரி ஆண்டு அந்த கண்ணை என் தாத்தா இருக்காருல்ல, என் தாத்தாவையும் போய் பார்க்கணும்.
ஆமா அந்த வைகுந்தம்.
இந்த இங்க போய் அங்க போய் சொல்லணும்.
ஆமாங்க.
அதனால புறப்படு பார்க்கலாம்.
ஆ ஆ.